மாணவியின் வெற்றிக்கு மேளதாளத்துடன் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்த ஆசிரியர்கள். வியந்து போன viluppuram. அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். viluppuram பீமநாயக்கன் தோப்பு நகராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி சுபஸ்ரீ. இவர் மலேசியாவில் நடைபெற்ற ஆசிய காது கேளாதோருக்கான சர்வதேச தடகள போட்டியில் தங்கம் வென்று திரும்பும் போதுதான் அவருக்கு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் காத்திருந்தது. சுபஸ்ரீயை ஆசிரியர்கள் தொடங்கி மாணவர்கள் வரை அந்த பள்ளியே ஒன்று கூடி மாலை அணிவித்து மேளதாளத்துடன் வரவேற்றனர். அப்போது மாணவியின் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆசிரியர்கள் உற்சாகமாக நடனமாடினர். ஆசிரியர்களின் டான்ஸை பார்த்து மாணவர்களும் நடனமாடி சுபஸ்ரீயின் வெற்றியை கொண்டாடினர். ஒரு மாணவியின் வெற்றியை ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்று கூடி கொண்டாடியதை பார்த்து விழுப்புரமே வியந்து போனது.
தங்க மங்கை சுபஸ்ரீ பூங்கைக்கு கொடுத்து பொக்கே கொடுத்து நமது தலைமை ஆசிரியர் நம் பள்ளிக்கு வா தங்க மகளே என வாஞ்சியுடன் வரவேற்கிறார். நன்றாக கைத்தட்டி மாணவியை வாழ்த்தி உற்சாகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம்.